ஹாய் மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Zafira lifestyle. நான் உங்கள் முஜிபாய். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். எங்களுடைய சொந்த ஊர் வந்து ராமநாதபுரம் தான். ராமநாதபுரத்தில் அதுவும் அரியமான் பீச்சுக்கு பக்கத்துலேயே தான் எங்களோட ஊர் இருக்குது. ஸோ இன்றைக்கி அரியமான் பீச்சை வந்து உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக நான் சுற்றி காட்ட போகிறேன். முன்னாடிலாம் அரியமான் நிறைய பேர் வந்திருப்பீங்க. இன்றைக்கி மழை பெஞ்சிட்ருக்கு. இருந்தாலும் இன்றைக்கி ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் லீவுங்கிற காரணத்தினால ஸோ அந்த அரியமானுக்கு போகலாம்னு ஒரு பிளான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் நம்மள்கிட்ட கேட்டுக்கிட்ட ஒரு காரணத்தினால தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ உள்ளே போவோம். உள்ளே போகும்போது சூப்பராக இருக்குது கிளைமேட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
பண்ணுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கான தான் அரியமான் நான் போய்கிட்டு இருக்கேன். அரியமான் என்ன தான் பக்கத்தில் இருந்தாலுமே வீடியோ பண்ணலை. ஸோ இன்றைக்கி தான் வந்து வீடியோ பண்ணுறேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அரியமானுக்குள்ளே வரும்போது இந்த டேர்னிங் இருக்குல்ல, இந்த டேர்னிங்கில் வந்து ரொம்ப கவனமாக போங்க. ரொம்ப வந்து ஒரு ஆபத்தான ஒரு டேர்னிங் இது, பார்த்துக்கோங்க. வந்து வளைஞ்சு திரும்ப ஒரு வளையும். ரொம்ப மோசமாக. வெளியூர் வரவங்க டக்குன்னு தெரியாது. நேராக ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு அந்த குளத்துக்குள்ளே போய் பைக்கோ காரை நேரம் விட்டுருக்காங்க. நிறைய அந்த மாதிரி நடந்திருக்குது. இதுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.25 கிலோமீட்டர் நம்ம வந்து போக வேண்டியது இருக்குதுன்னா.
நாம் முன்னாடி காலத்துலலாம் அரியமானுக்கு வரும்போது ரிசார்ட்லாம் பெருசாக எதுவுமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 ரிசார்ட்டு கிட்ட வந்து இருக்குது உங்களுக்கு. ஜோ ரிசார்ட்னு ஒரு ரிசார்ட் இருக்குது. அப்புறம் குசி பீச்சுடைய ரிசார்ட் ஒன்று இருக்குது. அது போக இன்னும் ரிசார்ட் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ரிசார்ட் கிட்ட இருக்குது இப்போதைக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஜோ ரிசார்ட்டு. இப்போ லெஃப்ட் சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த குசி பீச்சோடைய ரிசார்ட் இது. ஸோ உள்ளக்கு நம்ம போனோம் அப்படின்னாக்கும் நல்ல கூட்டம். அதாவது எப்பயுமே வந்து கூட்டம் அதிகமாக வரும். டூரிஸ்ட் எல்லாருமே வருவாங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பீச்சுக்கு வரணும் அப்படின்னாக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அரியமான் வரலாம். இந்த மாதிரி காற்று மழை இல்லைனாக்கும் இந்த கடல் வந்து உண்மையிலே தன்மை வந்து ரொம்பவே ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லா வந்து குளிர்க்கலாம்.
நாங்கள் சின்ன வயசில் இதுக்குள்ளே தான் போய் விளாடுவோம். பார்த்தீங்கன்னாக்கா இதுக்குள்ளே நேராக பைக்கில் போயிடுவோம். போயிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு வர்றது சூப்பராக இருக்கும். ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி ஆக்கி சாப்பிட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்துட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரியமான் நிறைய வந்து கடைகள்லாம் வந்து முன்னாடி வந்து கடைகள் வந்து 1-2 கடை தான் இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கடைகள் இருக்குன்னு பாருங்கள். நிறைய கடைகள் இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் கடை தான். நிறைய கடைகள்னாக்கும் இந்த பலகார கடைகள், அப்புறம் நுங்கு எல்லாமே கிடைக்கிது. ஸோ ஒரு ஒரு கடையாக நான் போய் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. கடலுடைய அலை சீட்டு வந்து பயங்கரமாக இருக்குது. சவுண்ட் உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் பொரிச்ச மீன் கடை ஒன்று இருக்குது. பொரிச்ச மீன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அண்ணன் தான், தெரிஞ்ச அண்ணன் தான் வந்து போட்டிருக்காங்க. பார்ப்போம். பயங்கரமாக மீன் பொரிச்சிட்டு இருக்காப்புல அண்ணன். அண்ணன் நல்லா இருக்கீரா? காத்தோட காத்தா இருக்கீரா? மீன் பாருங்க எப்படி பொரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு. அடா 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 அடா, சூப்பரா இருக்கு.
சார் அப்புறம் எப்படி இருக்கீங்க? மீன் சாப்பிடுங்க, ஆளுக்கு ஒன்று துண்டாடு
சாப்பிட்டுருவோம், சாப்பிடத்தானே வந்திருக்கோம்.
துண்டாடு தெரிஞ்சவங்க துண்டாடு.
என்னென்ன மீன் போட்டிருக்கிய? வெலை மீன் இருக்கு, அப்புறம் வந்து ஓரா இருக்கு, அப்புறம் இது என்ன மீன்?
கிளம்பா.
கலவா. கலவா, கலவா ஸ்லாம்பெல்லாம் செதுக்குனால கலவா வந்து சரியா தெரியல எனக்கு.
இது ஓரா, இது மதலா, இது வெள்ளை மீன்.
ஓரா. ஆஹா, அது மதனமா நடுவில் கிடக்கிறது? ரைட்டு, இது மதனமா? இது
மதலம் மதலம்.
மதனம்.
அரியமான் பீச்சில் நடந்தவங்க கச்சத்தீவுக்கு நடுவால பிடிச்ச மீன், ராமேஸ்வர தீவு மீன், பொரிச்ச மீன் வைக்கிறோம். இது ஓரா மீன், இது ஓரா மீன், இது கலவா மீன்,
இப்ப சொல்லுங்க, இந்த மீன்லாம் எங்க பிடிச்சது ஐயா? சொல்லுங்க ஐயா, இந்த மீன் எங்க பிடிச்சது? இப்ப சொன்னீங்களா நெடுந்தீவுக்கு
தீவு மீன், ராமேஸ்வர தீவு மீன்.
ராமேஸ்வர தீவு மீன். ஓ, அங்க உள்ளது.
பாம்பன் பாலம் பீச்சில் ஏழை எடுத்துட்டு வந்துருக்கு.
ஓ, இங்க வந்து பாடு இல்லாதனால. இல்லைன்னா இங்க கரவலை மீன் பொரியல் இல்ல. கரவலை மீன் ரொம்ப ருசியா இருக்கானே.
கருவாடு அங்கே இருக்கு.
ம்
மீன் கருவாடு நம்ம ராஜா கவி ஹோட்டலுக்கு பக்கத்துல இருக்கு.
ஆ, அங்க இருக்கா?
அங்க போய் வாங்கிக்கலாம் எப்போ வந்தாலும்.
சரி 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 சரி. மீன் ஊறுகாயெல்லாம் அங்க இருக்குதுண்ணே?
இருக்காங்க அங்க.
எல்லாம் இருக்குண்ணே. சரி சரி சரி. ஆஹா, அருமையான மீன் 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 மீன். ஆஹா ஆஹா, சூப்பர்.
இந்த அண்ணன்கிட்ட உங்களுக்கு தேவையான மீன் என்னென்ன வேணும், எத்தனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இந்த அண்ணன் அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துருவார். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கும் ரீசனபிளாக தான் இருக்கும். நாங்கள் வந்து அன்றைக்கி பார்த்திங்கன்னா அதிகமான மழைனால எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ். ஆஃபர்னாக்கும் எல்லாமே வந்து அசல் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சேல் பண்ணிகிட்டே இருந்தாங்க பாவம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காற்று ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னாக்கா உங்களுக்கு வந்து புயல் அடிச்சதுனால அதிகமாக காற்று மழையும் அதிகமாக இருக்குது. ஸோ வாய்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. நானுமே மைக்கு போட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம், நல்லாவே இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீன்கள்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப டெம்ட் ஆகுது, சாப்பிடலாம் போல் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னாக்கா ஓரா மீன் இருக்குது, கலாவா மீன் இருக்குது. ஓரா மீன் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அரபு நாடுகள்லாம் அந்த மீனுக்கு தனி மதிப்பு இருக்குது, ரொம்ப விலை கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் கலாவா மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டான மீன். சரி, எல்லாமே எக்ஸ்போர்ட் போகிற மீன் தான்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஆகா, நீ சாப்பிட்றது என்ன மீன் தெரியுமா? ஓரா. ஓரா மீன். கண்ணு தானே விரும்பி சாப்பிடுவாரு நம்மளால. எப்படி இருக்கு கண்ணு? சூப்பராக இருக்கா? மீனோடைய கண்ணோடைய பிரியர் நம்மளால. டேஸ்ட் எப்படி இருக்கு? உண்மையா இருக்கா? வச்சு மேய்ஞ்சி விட்ருவாப்புல.
ரொம்ப கம்மியாக இருக்குது ரேட்லாம். மழை பெய்யறனாலயா? வச்சு பார்க்குறது விற்று பார்க்குறது நல்லது என்ன? முதல்ல மட்டும் வந்தாலே போகுது என்ன? பட் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? டேஸ்ட் நல்லா இருக்கா?
Orange flavour.
Orange flavour. அது பன்னீர் சோடா. எப்படி இருக்குது பன்னீர் சோடா?
பன்னீர் சோடா செம்மையா இருக்கு.
செம்மையாக இருக்கா? எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
செம்மையாக இருக்கா?
பார்த்தீங்கன்னா நொங்கு விற்றுட்ருக்காங்க. நொங்கு சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நொங்கு யாருக்கெல்லாம் தேவையோ நல்லா இங்கே சாப்பிட்லாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடனே நமக்கு வந்து சொன்னோன்னா உடனே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது நீட்டாக கண்ணு மட்டும் எடுத்து கொடுத்துருவாங்க.
கண்ணு எவ்வளோண்ணே? 3 20 ரூபாயா? ஓகே, 3 20 ரூபா. சூப்பரு. வாங்கி வண்டியில் வச்சிருமாடா.
சாப்பிட வரேன். எப்படி இருக்கு? செம்மையா இருக்கு.
அரியமான் வாங்க,
அம்மன் வாங்க, மறக்காம சாப்பிட்டு போங்க.
சாப்பிட்டு போங்க. என்ன சாப்பிட சொல்றியா?
நொங்கு,
நொங்கு,
வடை, முட்டை போண்டா, மீன்,
வடை, முட்டை போண்டா, மீன், கோலி சோடா, ஜூஸு,
ஜூஸு, கோழி சோடா, மிட்டாய் எல்லாமே வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
எல்லாமே சாப்பிடுங்க.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ட்ரெடிஷ்னலான வடைகள்லாம் இங்கே கிடக்கும். வடை, வெங்காய பஜ்ஜி எல்லாமே இருக்குது. பருத்தி பால்.
இந்த அக்கா கிட்டே பார்த்தீங்கன்னாக்கா வடை, அப்புறம் பஜ்ஜி, அப்புறம் பருத்திப்பால் எல்லாமே இருக்கும். ஸோ நாங்கள் பீச்சுக்கு நாங்கள் போகிறனால கொஞ்சமாக வடை வாங்கிக்கலான்னு வடையும் ஆர்டர் பண்ணியாச்சு. ஆனால் எல்லாம் ஆர்டர் பண்ணால் அங்கே பார்த்தா மழை வந்து வர்ற மாதிரி மேகம் இருட்டிக்கிட்டு கும்முன்னு இருக்குது.
அண்ணாங்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா சூடாக வந்து டீ நம்ம சொன்னோம்னா, ஆனால் வந்து டீ வந்து சூப்பராக நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாப்புல. நம்மளுடைய ஃப்ரெண்டு இந்த டீ தான், வேற ஒன்றும் இல்லை. பாருங்கள், டீ சூடான டீ சொன்ன உடனே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறங்க. அண்ணா வந்து கரெக்டாக பண்ணுறாப்புல, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. வந்து இப்போ ஒரு டீ குடிச்சிட நாள் ஆச்சு, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. கடைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா அடுப்பு வச்சுருக்காங்க, கேஸ் அடுப்பு செட்டிங் அப்படியே வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அழகாக வச்சு அழகாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பர்ண்ணே.
அப்படியே எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்கள் மக்களுக்கு ஃபுல்லாக. பருத்தி பால். ஏலக்காய் ஏலக்காய்லாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. ஆனால் காற்று அடிக்கிறதுனால வந்து கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்குது. மற்றபடி டேஸ்ட் எல்லாமே ஓகே தான். ஏன்னா காற்று அதிகமாக அடிச்சுட்டே இருக்குல்ல, அடுப்பு வந்து சூடு ஏறக்கூடாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
அப்புறம் பீச்சுக்கு போகலான்னு கிளம்புனா காற்று அடி பிரிச்சுக்கிட்டு இருக்குது. சரியான காற்றாக இருக்குது. கடல் அலை வந்து பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா நார்மலாக வந்து அரியமான் பீச் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் அலை பார்க்கவே முடியாது. இது வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரியே தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6-8 மாதத்துக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரியே தான் இருக்கும் அந்த கடல். ரொம்ப நல்லாயிருக்கும். மக்கள் கூட்டம் வந்து மலையிலையுமே வந்து இறங்குவாங்க.
இந்த கடலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கருப்பு நிறத்தில் வந்து மணல் எல்லாமே ஒதுங்கி இருக்குது. ஸோ பிள்ளைங்களாம் விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். எப்படி இருக்குது இது?
அப்படியே அந்த கிளே இருக்குல்ல, அந்த மாதிரி.
கிளே மாதிரி இருக்கா? கிளே மாதிரி இருக்காமா? Okay right. பாருங்க, கண்ணு கெட்டுற தூரம் பார்த்தீங்கன்னா அதே இந்த கருப்பு கலராகவே இருக்குது இன்னைக்கு. பாருங்க, நீச்சல் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி அலை இருக்கும்போது குளிக்கலாம். நீச்சல் தெரியாதவங்க தயவு செய்து கடலுக்குள்ள இறங்கிறாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நீச்சல் தெரியாமல் அவன் ஆசையில் வந்து இறங்கிடுவாங்க. ஆனால் வந்து ரொம்ப வில்லங்கமாக போயிடும். அதனால் வந்து எப்பயுமே சரி, எந்த பீச்லேயுமே சரி, அலைகள் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து நீச்சல் தெரியாதவங்க இறங்கிறாதீங்க. நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே நீங்கள் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனல் யாரும் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. ஓகே, நன்றி, பை பாய்.